ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்ப உறவுகளில் மரணம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே திருமணமான சில ஆண்டுகளில் கணவன் இறப்பதை கண்டுபிடிப்பது, அதே போல் திருமணமான சில ஆண்டுகளில் மனைவி இறப்பதை கண்டுபிடிப்பது, குழந்தைகள் சிறு வயதாக இருக்கும்போது தந்தை இறப்பதை கண்டுபிடிப்பது, அதே போல் தாயார் இறப்பதை கண்டுபிடிப்பது, இதை பற்றி கடந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் பெற்றோர் உயிருடன் இருக்கும் பொழுது குழந்தைகள், அதாவது வாரிசுகள் இறக்கும் நிலையை பெற்றோரின் ஜாதகத்தில் கண்டறிவது எப்படி அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். குழந்தைகள் அப்படின்னா 5 வயசு 10 வயசில் இறக்கிறத மட்டும் கணக்கில் எடுத்துக்க முடியாது. பெற்றோருக்கு 60 வயசு நடந்துக்கிட்டு இருக்கும்போது அவர்களுடைய வாரிசுகளுக்கு 20 வயது, 25 வயது, 30 வயது நடந்து கொண்டு இருக்கும் பொழுது வாரிசுகள் இறந்து விடுவார்கள். அந்த அளவிற்கு பெற்றோர் உயிருடன் இருக்கும்போது வாரிசுகள் இறக்கும் நிலை அறிய ஜோதிடத்தில் முடியும். ரீசண்டாக இளையராஜா, பாரதி ராஜா, அதற்கு முன்னர் நகைச்சுவை நடிகர் விவேக் அவர்களுடைய வாரிசு, சின்ன குயில் சித்ரா அவர்களுடைய வாரிசு, நடிகர் விஜய் ஆண்டனி அவர்களுடைய வாரிசு போன்றவர்கள் இறந்ததற்கு பெற்றோர்களுடைய ஜாதகத்தில் கிரக அமைப்புகளும் சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற ஜோதிட விதிகளும் ஜாதகத்தில் பொருந்தி வரும். இந்த ஜோதிட விதிகள் இருந்தால் மட்டும்தான் பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களுடைய வாரிசுகள் இறக்கும் நிலை ஏற்படுகிறது. எனது ஜோதிட அமுதம் பாகம் 2 நூலில் இது தொடர்பாக மிகப்பெரிய ஆராய்ச்சி செய்து பல உண்மையான ஜாதகங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட விதிகள் இந்த ஆய்வில் எடுத்துக்கிறோம். இதற்கு நம்ம சிஆர்பி மெத்தேடை ஃபாலோ பண்ணுறோம். சிஆர்பி மெத்தேடில் 2 பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், இனி ஒன்று பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது வாரிசுகள் இறக்கும் நிலை. இதற்கான ஜோதிட விதிகள். கிரகங்கள் சித்தர்கள் சொன்ன முறையில் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் மேலும் 6 முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி ஒரு நிமிஷம் சுருக்கமாக பார்த்துட்டு இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேர். வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேர். அதுபோல வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். மேலும் ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அந்த 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்களை அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். உதாரணத்துக்கு அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், இந்த மூன்றுமே கேதுவினுடைய நட்சத்திரம். இதில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். மேலும் அஸ்வினி நட்சத்திரத்தில் உள்ள கிரகத்தை மகம் நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். அதுபோல மூலம் நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்து மூலம் நட்சத்திரத்திற்கு கிரகத்தை இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். இது போல மேலும் 2 முறைகளில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இப்போது பெற்றோர் உயிரோடு இருக்கும்போது குழந்தைகள் இறந்த ஜாதகம், இதற்கு உதாரணமாக 3 ஜாதகங்களை ஆய்வு செய்கிறோம். அதில் முதல் ஜாதகம் இந்திய நாட்டின் முன்னாள் பாரத பிரதமர் மாண்புமிகு இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுடைய ஜாதகம். இதில் அம்மையாருக்கு சஞ்சய் காந்தி என்ற மகன் இருந்தார். அவர் தனது 33 வயதில் விமான விபத்தில் இறந்துவிட்டார். இதற்கு சஞ்சய் காந்தி ஜாதகத்தை எடுத்து தனியாக ஆய்வு செய்வோம். தாயாருடைய ஜாதகத்தில் இந்த மரணம் எப்படி கண்டுபிடிப்பது என்பதை தான் பார்க்க போகிறோம். அதற்கு இந்திரா காந்தி அம்மையாருடைய ஜாதகத்தை எடுத்திருக்கிறோம். இப்போ ஸ்கிரீனில் தெரிகிறது இந்திரா காந்தி அம்மையாருடைய ஜாதகம். அம்மையார் பிறந்திருப்பது லக்னம் கடகம். லக்னத்தில் சனி, 2ஆம் இடத்தில் செவ்வாய், 5ஆம் இடத்தில் சூரியன் புதன், 6ஆம் இடத்தில் சுக்கிரன் ராகு, 7ஆம் இடத்தில் சந்திரன், 11ஆம் இடத்தில் குரு, 12ஆம் இடத்தில் கேது மாந்தி, இந்த கிரக நிலைகள் இருக்குது. இப்போ சஞ்சய் காந்தி இறந்ததற்கான காரணம் அவருடைய தாயாரின் ஜாதகத்தில் என்ன ஜோதிட விதிகள் அப்படின்னு சைடில் தெரிகிற எல்லோ கலர் பாக்ஸில் 6 விதிகள் சொல்லியிருக்கேன். இந்த 6 விதிகளும் சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிறது. இந்த விதிகள் எப்படி இந்த ஜாதகத்தில் பொருந்தி வருதுன்னு பார்க்கலாம். ரூல் 1, 5 8 தொடர்பு. 5 என்பது குழந்தையை குறிக்கும், 8 என்பது மரணத்தை குறிக்கும். கடக லக்னம். இந்த லக்னத்திற்கு 5ஆம் இடம் விருச்சிகம். இதன் அதிபதி செவ்வாய். செவ்வாய் லக்னத்திற்கு 2ஆம் இடத்துல இருக்குது. இங்கே இருந்து தனது 7ஆம் பார்வை மூலமாக 8ஆம் இடத்தை பார்க்குது. இப்படி 5ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டை பார்த்தால் 5 8 தொடர்பாயிருக்குன்னு எடுத்துக்கணும். ரூல் 2, 5 10 தொடர்பு. கடக லக்னத்திற்கு 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், 10ஆம் வீட்டு அதிபதியும் செவ்வாயே. அதனால் 5 10 தொடர்பாயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 3, 5 12 தொடர்பு. கடகலக்கணத்திற்கு 12ஆம் வீடு மிதுனம். இதன் அதிபதி புதன். 5ஆம் வீட்லேயே இருக்கிறதால 5 12 தொடர்பு ஏற்படுத்தி இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். மேலும் 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 12ஆம் வீட்டு அதிபதி புதனை பார்க்குறாரு. ரெண்டு விதத்தில் 5 12 கனெக்ட் ஆகிருக்கு. ரூல் 4, 5 ராகு தொடர்பு. கடகலக்கணத்திற்கு 2ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய்க்கும் 6ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவுக்கும் நார்மலான மெத்தடில் கிரக தொடர்பு ஏற்படாது. சிஆர்பி மெத்தடில் நான் சொல்லியிருக்கிற முறையில் தான் கிரக தொடர்புகள் ஏற்படுது. எப்படி அப்படின்னா, ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். மேலும் அந்த 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்களை இடமாற்றி வைத்து பார்க்கலாம். இது சிஆர்பி மெத்தடோட ஸ்பெஷாலிட்டி. அந்த விதத்தில் கிரக பாதசாரத்தில் பாருங்கள். செவ்வாய் அமர்ந்தது பூரம் நட்சத்திரம். தனுசு ராசியில் இருக்கிற சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் பூராடம். பூரம் பூராடம் இரண்டுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதனால் சிம்ம ராசியில் இருக்கிற செவ்வாயை தனுசு ராசியில் இருக்கிற சுக்கிரன் அமர்ந்த பூராடம் நட்சத்திரத்திற்கு இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அப்படி பண்ணும்போது செவ்வாயானவர் 6ஆம் வீட்டுக்கு வந்துடுறாரு. 6ஆம் வீட்டில் இருக்கிற செவ்வாய்க்கும் ராகுவிற்கும் தொடர்பு ஏற்படுது. இந்த விதத்தில் 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய்க்கு ராகு தொடர்பு ஏற்படுது. ரூல் 5, 5 மாந்தி தொடர்பு. கடகலக்னத்திற்கு 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் சிம்மத்தில் இருக்குது. இந்த செவ்வாயை 12ஆம் இடமான மிதுனத்தில் இருக்கிற மாந்தி பார்ப்பதால் 5ஆம் வீட்டிற்கு மாந்தி தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். மேலும் ரூல் 6, குருவிற்கு 1 அல்லது 2 அல்லது 12இல் ராகு அல்லது கேது ஏதாவது ஒரு கிரகம் இருப்பது. அந்த விதத்தில் கடக லக்னத்திற்கு 11ஆம் இடமான ரிஷபத்தில் குரு இருக்குது. குரு இருந்த வீட்டிற்கு அடுத்த வீட்டில் கேது இருக்குது. அதற்காக தான் இப்படி ஒரு ரெக்டாங்குலர் பாக்ஸ் டாட்டட் லைனில் காட்டியிருக்கேன். இந்த விதத்தில் இந்திரா காந்தி அம்மையாருடைய ஜாதகத்தில் சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற இந்த 6 விதிகளும் பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ஸ்க்ரீனில் நீங்கள் இப்போ பார்க்குறது தமிழ்நாட்டில் தற்சமயம் பிரபலமாக இருக்கிற ஒரு ஜோதிடருடைய ஜாதகம். அந்த ஜோதிடருடைய குழந்தை இளம் வயதாக இருக்கும்போது காலமாகிவிட்டது. அந்த குழந்தை இறந்ததற்கு தந்தையினுடைய ஜாதகத்தில் சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் எப்படி பொருந்தி வருதுன்னு பார்க்குறோம். இந்த ஜாதகர் பிறந்தது மிதுன லக்னம். 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, 3ல் சூரியன் புதன் கேது, 4ல் சுக்கிரன், 5ல் குரு, 9ல் சந்திரன் ராகு மாந்தி, 11ல் சனி. இப்படி கிரக நிலைகள் இருக்குது. சைடில் தெரிகிற எல்லோ கலர் பாக்ஸில் 6 விதிகள் சொல்லியிருக்கேன். இந்த 6 விதிகளும் இந்த ஜாதகத்தில் பொருந்தி வந்த காரணத்தினால மட்டும்தான் இவருடைய குழந்தை சிறு வயதாக இருக்கும்போது இறந்து விட்டது. இந்த விதிகள் எப்படி ஜாதகத்தில் பொருந்தி வருதுன்னு பார்க்கலாம். ரூல் 1, 5 8 தொடர்பு. மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு 5ஆம் இடம் துலாம், 8ஆம் இடம் மகரம். இதன் அதிபதி சனி மேசத்தில் இருக்குது. 7ஆம் பார்வை மூலமாக 5ஆம் இடத்தை பார்க்குது. இந்த மாதிரி 8 சனி 5ஆம் வீட்டை பார்க்கறதுனால ரூல் 1 பொருந்தி வருது. ரூல் 2, 5 10 தொடர்பு. மிதுன லக்னத்திற்கு 5ஆம் வீடு துலாம், இதன் அதிபதி சுக்கிரன் கன்னியில் இருக்குது. கன்னியில் இருக்கிற சுக்கிரன் தனது 7ஆம் பார்வை மூலமாக 10ஆம் வீட்டை பார்க்குது. மேலும் 10 கூடிய குரு 5ஆம் வீட்டில் இருக்குது. ரெண்டு விதத்தில் ரூல் 2 பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் 3, 5 12 தொடர்பு. மிதுன லக்னத்திற்கு 5ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிரன், 12ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிரன். அதனால் 5 12 தொடர்பாயிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. ரூல் 4, 5 ராகு தொடர்பு. 5ஆம் வீட்டிற்கு ராகுவோட தொடர்பு எப்படி வருதுன்னா, சிஆர்பி மெத்தடில் நான் சொன்ன மாதிரி ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்களை அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்தில் குரு என்ன நட்சத்திரத்தில் இருக்குன்னு கிரக பாதசாரத்தில் பாருங்க, சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கு. அதே சமயம் மிதுன லக்னத்திற்கு 9ஆம் இடமான கும்பத்தில் ராகு பகவான் இருக்கு. இந்த ராகு அமர்ந்தது சதயம் நட்சத்திரம். சுவாதி சதயம் இரண்டுமே ராகுவோட நட்சத்திரம். அதனால கும்பத்தில் இருக்கிற ராகுவை குரு பகவான் இருக்கிற துலா ராசியில சுவாதி நட்சத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது 5ஆம் வீட்டிற்கு ராகு தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. அதனால தான் இந்த ராகுவை ப்ளூ கலர் லெட்டரில் காட்டியிருக்கேன். ஆக்சுவலாக ராகு கும்பத்தில் தான் இருக்குது. இடமாற்றம் செய்யப்பட்ட பிறகு வந்த ராகு அப்படிங்கிறனால ப்ளூ கலரில் காட்டியிருக்கேன். அதே மாதிரி ரூல் 5, 5 மாந்தி தொடர்பு. 5ஆம் வீட்டிற்கு மாந்தியினுடைய தொடர்பு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ராகுக்கு சொன்ன மாதிரி தான் மாந்தி அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்க சதயம். துலாம் ராசியில குரு அமர்ந்த நட்சத்திரம் சுவாதி. ராகுவோட நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும். மேலும் ராகுவின் நட்சத்திரத்தில் அந்த கிரகங்களை இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்துல மாந்திய கும்பத்துல சதயத்தில் இருக்கும் மாந்திய துலா ராசியில குரு இருக்கிற சுவாதி நட்சத்திரத்துக்கு மாற்றலாம். அப்படி மாற்றும் போது 5ஆம் வீட்டிற்கு மாந்தி தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் 6, குருவிற்கு 1 அல்லது 2 அல்லது 12இல் ராகு அல்லது கேது ஏதேனும் ஒன்று இருப்பது. இங்கே பாருங்க, நார்மலான மெத்தடில் பார்க்கும்போது குருவுக்கு 1ஆம் இடத்துலையோ 2ஆம் இடத்துலையோ அல்லது 12ஆம் இடத்துலையோ ராகு கேது இல்லை. அதே சமயம் சிஆர்பி மெத்தடில் நான் சொன்ன மாதிரி ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள கிரகங்களை இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்தில் கும்பத்தில் சதயத்தில் இருக்கிற ராகு துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் குரு இருக்குது. இந்த இடத்துக்கு ராகு வந்துடுது. அப்படி பார்க்கும்போது குருவோடு ராகு, அதாவது குருவுடன் ராகு தொடர்பு ஏற்படுகிறது. இந்த விதத்தில் ரூல் 6ல் சொன்ன விதிகள் பொருந்தி வரதை இந்த ஜோதிடருடைய ஜாதகத்தில் பார்க்க முடியுது. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகம் ஒரு பெண்ணினுடையது. இந்த பெண்ணினுடைய மகன் சுமார் 20 வயது இருக்கும்போது இறந்து விட்டார். இறப்பதற்கு சிஆர்பி மெத்தடில் உள்ள விதிகள் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது லக்னம் விருச்சிகம், லக்னத்தில் சுக்கிரன் இருக்குது, 2ஆம் இடத்துல சூரியன், 3ஆம் இடத்துல புதன், சனி, கேது இருக்குது, 4ஆம் இடத்துல குரு, 7ஆம் இடத்துல சந்திரன், 9ஆம் இடத்துல ராகு, 10ல் செவ்வாய், 11ல் மாந்தி இருக்குது. சைடில் தெரிகிற எல்லோ கலர் பாக்ஸில் 6 விதிகள் இருக்குது. இது புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிறது. இந்த 6 விதிகளும் இருந்த காரணத்தினால தான் இந்த பெண்ணினுடைய மகன் இறந்து விட்டார். ரூல் 1, 5 8 தொடர்பு. 5 என்பது குழந்தை, 8 என்பது மரணம். அப்போது விருச்சிக லக்னத்திற்கு 5ஆம் வீடு மீனம், இதன் அதிபதி குரு 4ஆம் இடத்துல இருக்குது. இங்கே இருக்கிற குரு 5ஆம் பார்வை மூலமாக, குருவிற்கு 5ஆம் பார்வை உண்டு, 5ஆம் பார்வை மூலமாக 8ஆம் இடத்தை பார்க்குது. அதனால் 5 8 தொடர்பாக இருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் 2, 5 10 தொடர்பு. 5 என்பது குழந்தை, 10 என்பது காரியம், கர்ம காரியம். அப்போது 5ஆம் வீட்டு அதிபதி குரு கும்பத்தில் இருந்து 7ஆம் பார்வை மூலமாக 10ஆம் வீட்டை பார்க்குது. அப்போ 5 10 தொடர்பாக இருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் 3, 5 12 தொடர்பு. 5 என்பது குழந்தை, 12 என்பது 5ஆம் வீட்டிலிருந்து 8ஆம் இடம். 5ஆம் வீட்டிலிருந்து 8ஆம் இடம், அந்த 8ஆம் இடம் லக்னத்திற்கு 12ஆக மாறுது. அதனால தான் 5 12 தொடர்புன்னு சொல்லியிருக்கேன். 5க்குடைய குரு கும்பத்திலிருந்து 9ஆம் பார்வை மூலமாக 12ஆம் வீட்டை பார்க்குது. அதனால ரூல் 3 பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் 4, 5 ராகு தொடர்பு. இங்கே பாருங்க, விருச்சிக லக்னத்திற்கு 5ஆம் இடம் மீனம், இதன் அதிபதி குரு கும்ப ராசியில் இருக்கு. கும்ப ராசியில் கிரக பாத சாரத்தை பாருங்க, சதயம் நட்சத்திரத்தில் இருக்கு. சதயம் என்பது ராகுவினுடைய நட்சத்திரம். அதனால 5ஆம் வீட்டு அதிபதி குருவிற்கு ராகு தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் 5, 5 மாந்தி தொடர்பு. விருச்சிக லக்னத்திற்கு 11ஆம் இடம் கன்னி, அதில் இருக்கிற மாந்தி 7ஆம் பார்வை மூலமாக 5ஆம் வீட்டை பார்க்குது.
அதனால் ஐந்தாம் வீட்டிற்கு மாந்தி தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. மேலும் கிரக பாதசாரத்தில் பாருங்க, மாந்தி அமர்ந்த நட்சத்திரம் அஸ்தம், குரு அமர்ந்தது சதயம். சதயம் அஸ்தம் இரண்டுமே வேதை நட்சத்திரம். வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும். அந்த விதத்திலையும் இரண்டாவது முறையாக ஐந்தாம் வீட்டு அதிபதியான குருவிற்கு மாந்தி தொடர்பு ஏற்படுதுன்னு பார்க்க முடியுது. ரூல் 6, குருவிற்கு 1, 2, 12 ராகு அல்லது கேது இருப்பது, அதாவது விருச்சிக லக்னம், இதற்கு ஐந்தாம் வீடு மீனம், இதன் அதிபதி குரு. இந்த குருவிற்கு அடுத்த வீட்லேயோ பின்னாடி வீட்லேயோ அல்லது குருவுடனோ ராகு கேது இருக்க வேண்டும். இதுதான் விதி. அந்த விதத்தில் குருவிற்கு பின்னாடி, அதாவது 12ஆம் இடத்துல கேது இருக்கு. இப்போ ரூல் 6 பொருந்தி வரதை பார்க்க முடியுது. இது போல இந்த 6 விதிகளும் உள்ள ஜாதகருடைய குழந்தை ஜாதகர் உயிருடன் இருக்கும்போது குழந்தை இறக்கும் என்பதில் ஐயமில்லை. இது போல அடுத்த வீடியோவில் குடும்ப உறவுகளில் அண்ணன் தம்பி ஜாதகத்தை கொண்டு மூத்தவர் இறப்பதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். திருச்சிற்றம்பலம்.